சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். UMAIORUBHAGAN யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஆதரவை என்றும் நாடும் உங்கள் லட்சுமி. நம்ம பெரிய புராணத்துல வர்ற அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பத்தி வரிசையா பார்த்துட்டே வர்றோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நாயன்மார் வாயிலார் நாயனார். சுந்தரமூர்த்தி நாயனார். இவரை பற்றி பாடும்போது தொன்மயிலை வாயிலான் அடியாருக்கும் அடியேன் என்று போற்றி வணங்கி பாடியுள்ளார். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நம்மோட வாயிலார் நாயனார் நம்ம தொண்டை நாட்டுல மயிலாப்பூர்ல பிறந்திருக்காருங்க. இவரை பத்தி சொல்லணும்னா முதல்ல வழிபாட்டோட ரெண்டு வகையை நம்ம தெரிஞ்சுக்கணும். அது என்ன ரெண்டு வகை அப்படின்னா, புற வழிபாடு, அக வழிபாடு. புற வழிபாடுனா நம்ம வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி வழிபாடு செய்யறது, இன்னும் கோயிலுக்கு போறது, பூஜை பண்றது, கோயிலே உட்காந்து சாமி கும்பிடுறது, வர்றது, இப்படி நம்ம புற வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம வந்து கடவுளை வணங்குறோம் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அப்படிதானே? அந்த புற வழிபாடு நம்ம செய்யும் போது எல்லாருக்கும் அது தெரியுது. இன்னொரு வகை இதுல வழிபாட்டுல என்னன்னா அக வழிபாடு. இந்த அக வழிபாடு நம்ம செய்யும் போது அது யாருக்காவது தெரியுமா அப்படின்னா யாருக்குமே தெரியாதுங்க. நம்ம மனசுல நம்ம சிவபெருமான நினைச்சு நினைச்சு உருகணும் அப்படின்னா அது வந்து வெளியே யாருக்குமே தெரியாதுங்க. அந்த அக வழிபாடு, அந்த மனசுக்குள்ள சிவபெருமான இருத்தி அவரையே நினைச்சு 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 வணங்குறோம் பாத்தீங்களாங்க, இதுதான் அக வழிபாடு. இந்த அக வழிபாட்டுல சிறந்தவரா இருந்தவர் தான் நம்மோட வாயிலார் நாயனார். அப்ப அவரு புற வழிபாடு எதுவுமே செய்யலையாங்க அப்படின்னா எதுவுமே செய்யலைங்க. ஒரே இடத்துல உட்கார்ந்து என்னைக்கும் எந்த நேரமும் எந்த நொடியும் சிவபெருமான மறக்காம அந்த சிவநாமத்தை, அந்த சிவனை தன்னு தன்னோட மனசுக்குள்ள இருத்தி வழிபாடு செஞ்சுட்டே இருந்திருக்காரு வாயிலார் நாயனார். அப்போ இந்த மாதிரி அக வழிபாடு செஞ்சு ரொம்ப எளிமையான முறையில சிவபெருமான அடையலாமாங்க அப்படின்னா அக வழிபாடு வந்து செய்யறது ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா புற வழிபாடு அப்படின்னா நம்ம கண்ணுக்கு முன்னாடி கடவுள் இருப்பாரு, கோயிலுக்கு போறோம், அங்க கடவுளை பாக்குறோம், வணங்குறோம், இன்னும் என்னென்னலாமோ செய்யறோம், பூஜைகள் பண்றோம், அந்த நேரம் வணங்கணும் அப்படின்னு இருக்கும். ஆனா அக வழிபாடு செய்யும் போது நம்மளுடைய மனசுல வந்து ஆஹ் ஒரு சின்ன சலனம் கூட இருக்கக்கூடாது. மனசு வந்து சுத்தமா தூய்மையா இருக்கணும். மனசு வந்து சஞ்சலப்படாம இருக்கணும். அக வழிபாடு செய்யறது ரொம்ப கஷ்டங்க. அப்படி செஞ்சு இறைவனை அடைஞ்சவர் தான் நம்மோட வாயிலார் நாயனார். இவர் என்ன பண்ணுவார் தெரியுமாங்க? சிவபெருமான தன்னோட இதயத்துல வந்து நிறுத்தி எப்படி வந்து விளக்கேத்துவார் தெரியுமா? சிவபெருமானுக்கு உணர்வுகளால விளக்கேத்துவாராங்க. இப்ப நம்ம சிவபெருமானையே நினைச்சிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேங்க, நம்மோட உணர்வுகள்லாம் எப்படி இருக்கும்? ரொம்ப சுத்தமானதா இருக்கும், தூய்மையானதா இருக்கும். அப்படிதானே? யாருக்காவது கெடுதல் நினைப்போமா? அப்போ நினைக்க மாட்டோம். அப்படி கெடுதல் நினைக்கும் போதுதான் நம்ம மனசு வந்து ரொம்ப இருட்டாயிரும். ஆனா நல்லதே நினைச்சு பார்த்தோம் அப்படின்னா மனசு வந்து எப்பவும் வெளிச்சமா இருக்கும். அப்படி சிவபெருமானையே நினைச்சு நினைச்சு உருகுனதுனால இவர் அவருடைய உணர்வுகளாலேயே சிவபெருமானுக்கு விளக்கேத்திருக்காரு. சரி, விளக்கேத்திட்டாரு. எப்படி திருமுழுக்காட்டுவாரு அப்படின்னா, இடையறாத அன்பு, இடையறாத ஆனந்தம். அந்த ஆனந்தம் வந்து இடையறாது சிவபெருமான நினைக்க நினைக்க நினைக்கவே எவ்வளவு சந்தோஷம் மனசுக்குள்ள வருதுங்க. சிவபெருமான வணங்குறதுல வந்து பல வகை இருக்கு. என்னன்னா, ஒருத்தங்க வந்து சிவபெருமான் கிட்ட போய் எனக்கு வந்து பொண்ணை கொடு பொருளை கொடுன்னு கேட்டா அவர் வந்து பொண்ணையும் பொருளையும் கண்டிப்பா கொடுப்பாரு. அதே நேரம் பொண்ணையே நீ எனக்கு கொடுன்னாலும் சிவபெருமான் அவரையே தன் நமக்கு கொடுப்பாரு. அதே நேரம் நம்ம வாயிலார் நாயனார் அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஆனந்தத்துல அவர் மனச வச்சு அந்த ஆனந்தத்தாலேயே திருமுழுக்காட்டியிருக்காரு. சரி, செஞ்சிட்டாரு. எதை வச்சு அர்ச்சனை பண்ணாரு, நிவேதனம் என்ன பண்ணாரு அப்படின்னா, அவருடைய சுத்தமான அன்பு, தூய்மையான அன்பு இருக்கா, அந்த அன்பை வச்சே சிவபெருமானுக்கு வந்து அர்ச்சனை பண்ணியிருக்காரு, நிவேதனம் பண்ணி படைச்சிருக்காரு. எப்படிப்பட்டவர் பாத்தீங்களாங்க நம்மோட வாயிலார் நாயனார். நம்ம வந்து சிவபெருமானுக்கு அது வேணும் இது வேணும் இது வேணும் அது வேணும்ன்ட்டு நிறைய பொருளை படைக்கிறோம். எதனாலும் நம்ம செய்யலாம், நம்மகிட்ட இருந்து இருந்தா கட்டாயமா சிவபெருமானுக்கு எல்லாமே செய்யலாம். ஆனா அப்படி செய்யும் போது அந்த பொருளை வைக்கும் போது நம்ம மனசார அன்பா வைக்கணும். இப்ப சிவபெருமானுக்கு ஒரு சக்கரை பொங்கலை வச்சு வணங்குறோம் அப்படின்னா சிவபெருமான் வந்து அந்த சக்கரை பொங்கல்ல வந்து நெய் நிறைய ஊத்திருக்கா, இன்னும் இன்னும் நிறைய முந்திரி பருப்பு போட்டிருக்கா அப்படின்னு பார்க்க மாட்டாருங்க. அந்த சக்கரை பொங்கலை நம்மளுடைய அன்புல எவ்வளவு அன்பா நம்ம அவருக்கு படைக்கிறோம் அப்படிங்கிறத மட்டும்தான் சிவபெருமான் பார்ப்பாரு. அப்ப அந்த அன்பையே வாயிலார் நாயனார் என்ன பண்ணியிருக்காரு, அந்த அன்பை வச்சே அர்ச்சனை பண்ணியிருக்காரு, அந்த அன்பையே அவருக்கு படைச்சிருக்காரு. அப்போ சிவபெருமான் எவ்வளவு தூரம் சந்தோஷப்பட்டிருப்பாருங்க. அவ்வளவு சந்தோஷப்பட்டு நம்மோட சிவபெருமான் வாயிலார் நாயனாருக்கு தன்னுடைய இருக்கும் நிலையான முத்தியை தந்தார்.
இந்த வாயிலார் நாயனாருடைய வரலாற்றிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, என்னைக்குமே நம்ம மனசை வந்து சஞ்சலப்பட விடவே கூடாது. ஏதாவது ஒரு குறிக்கோளை நினைச்சு அந்த குறிக்கோளுக்காக நம்ம போராடும் போது நிறைய விஷயங்கள் இடையூறா நமக்கு வரதான் செய்யும். ஆனா எல்லாத்தையும் நம்ம வந்து தள்ளிட்டு எந்த குறிக்கோளை நினைக்குமோ அதை போய் அடையணும் அப்படின்னா நம்ம மனசை வந்து என்னைக்கும் நமக்கு ஒருமுகப்படுத்த தெரியணும். அப்படி ஒருமுகமா ஒரு குறிக்கோளை நோக்கி நம்ம போராடணும் அப்படின்னா கட்டாயமா கிடைப்பது வெற்றியே என்று கூறி இன்றைய நாயன்மாரான வாயிலார் நாயனாரை வணங்கி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். அடுத்த வீடியோல நம்ம பார்க்கக்கூடிய நாயன்மார் அரசர்களுக்கு எல்லாம் போர் முனையில போய் உதவி செய்வாராம். அப்படி உதவி செஞ்சு வந்த பொருளை வச்சு என்ன செய்வார் தெரியுமாங்க நம்மோட முனையடுவார் நாயனார். அவரை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.